அன்பின் உள்ளங்களே, இன்னைக்கு இந்த செய்தியை கேட்பதற்காக எத்தனையோ பேர் கணவன் மனைவியாக ஒன்னா சேர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம். அல்லது கணவன் தனியாக மனைவி தனியாக ஆபீஸ்ல இருந்து இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கலாம். அல்லது போனால் நீங்க ஒரு புது தம்பதியர்களாக இருந்து இந்த செய்தியை கேட்டுக்கலாம். ஒரு திருமணமாகி 5 வருடங்கள் கடந்ததன் பிறகு இன்னைக்கு இந்த செய்தியை நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கலாம். திருமண வாழ்க்கையில 25 வருடம் அல்லது 50 வருடங்களை தாண்டி இருக்கக்கூடிய நிலையில இந்த செய்தியை நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கலாம். அந்த செய்தி மூலமாக ஆண்டவர் உங்ககிட்ட சொல்ல வருகிற காரியம் இதுதான். உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் என்னதான் கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றின் மத்தியிலும் நீங்க ஒருத்தர் ஒருத்தரை விட்டு பிரியாம ஒன்னாக இருக்கிறீங்களே, கடவுளே உங்களை பார்த்து ஹேட்ஸ் ஆஃப் சொல்றாருங்க. குடும்ப வாழ்க்கை என்பது it's not a bed of roses, it's always bed of thorns. But then it's not only bed of thorns, but the family life has got its own bed of roses. குடும்ப வாழ்க்கை என்பது எப்பொழுதுமே கசக்கக்கூடியதும் கிடையாது, இனிக்கக்கூடியதும் கிடையாது. இரண்டுமே சேர்ந்ததுதான் குடும்ப வாழ்க்கை. அதான் சொல்லுவாங்க இல்லையா, இந்த காட்டு நல்லி இருக்கு இல்லையா, அதை சாப்பிடுற வேளையில அது கசக்கும். ஆனா சாப்பிட்டுட்டு தண்ணீர் குடித்தால் அது இனிக்கும். கசப்பும் இனிப்பும் சேர்ந்ததுதான் உடம்புக்குள்ள போற வேளையில நம்முடைய சுகர் வியாதியை சுகப்படுத்தும். அப்போ நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாலே நமக்கு கசப்பும் தேவைப்படுது, அதே நேரத்துல இனிப்பும் தேவைப்படுகிறது. ஆரோக்கியமான குடும்ப வாழ்க்கைக்கு கசப்பான சில சம்பவங்களும் சூழ்நிலைகளும் இனிப்பான பல தருணங்களும் தேவைப்படத்தான் செய்கின்றது. எது எப்படியோ இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்க குடும்ப வாழ்க்கையில நீங்க எத்தனையோ சவால்களை தாண்டித்தான் வந்திருக்கிறீங்க. ஆனா எந்த ஒரு சவாலிலும் நீங்க தனியாக ஒருத்தர் ஒருத்தரை விட்டுட்டு வரல, ஒருத்தர் ஒருத்தரை கூட்டிக்கிட்டு தான் வந்திருக்கிறீங்க. அதனாலதான் கடவுள் உங்களையே பார்த்து ஹேட்ஸ் ஆஃப் சொல்றாரு. ஆண்டவரது ஆசீர் எப்பொழுதும் உங்க மேல இருக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைகளை மாத்திரம் நீங்க ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பார்க்காம ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய நிறைகளை நீங்க குடும்ப வாழ்க்கை ஆரம்பிச்சதுல இருந்து வருஷங்கள் கடந்து அப்படி போற வேளையில நீங்க பார்த்துக்கிட்டீங்களே, குறைகளை தாண்டி நிறைகளை பார்த்துக்கிட்டீங்களே, அதன் மூலமாகத்தான் இன்னைக்கு நீங்க இந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கையில சிறப்போடும் செழிப்போடும் இருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிருக்கிறார். அதே ஆசீர்வாதத்தோடு தொடர்ந்து வாழுங்கள். ஆண்டவரது ஆசீரும் அவரது மகிமையும் உங்க வாழ்க்கை மீது என்றும் எப்பொழுதும் தொடரும். ஆமென்.